அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, மனுஷனை ஷைத்தான் எப்படிலாம் வழிகெடுக்கணுமோ அப்படிலாம் வழிகெடுக்கிறான். உள்ளத்துல வஸ்வாசை ஏற்படுத்துறான். இப்படியா அப்படியா, இது சரியா அது சரியா அப்படின்னு சொல்லி உள்ளத்தை ஒரு நிலை இல்லாமல் ஆக்கக்கூடியதுல ஷைத்தான் ரொம்ப கெட்டிக்காரன். எனவே அதன் காரணமாக நல்லதை விட்டுட்டு தீமையை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. எனவே ஷைத்தானிய ஊசலாட்டத்திலிருந்து பாதுகாப்பை பெறுவதற்கு இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை நீங்க ஓதனீங்கன்னா நிச்சயமாக ஷைத்தானின் ஊசலாட்டத்திலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். ஷைத்தானினுடைய அந்த ஊசலாட்டங்கள் நீங்கிவிடும். ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்திஷ் ஷயாத்தீன் வ அஊது பிக ரப்பி யஹ்துரூன் என்கின்ற இந்த வசனம், என் இறைவா ஷைத்தானுடைய தூண்டுதலிலிருந்து என்னை ரட்சிக்கும்படி காக்கும்படி உங்ககிட்ட நான் கேட்கிறேன். வ அஊது பிக ரப்பி ஐ யஹ்துரூன், என் இறைவனே ஷைத்தான் என்னிடம் வராமல் இருக்கவும் நான் உன்னிடம் கோருகிறேன் அப்படிங்கிற ஒரு அற்புத வசனம். ஓதுங்கள், ஷைத்தானின் ஊசலாட்டத்திலிருந்து பாதுகாப்பை பெறுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு பரிபூரண பாதுகாப்பை தரட்டும், நல்ல சாலிஹீன நல்லடியார்களாக ஆக்கட்டும்.